இன்றைய Uzhave Ulagu நிகழ்ச்சியில் முதலில் இடம்பெறுவது நெல்மணி சொல்மணி. இந்நிகழ்ச்சியில் உழவு தொழிலையும் உழவர்களின் செயல்பாடுகளையும் கவிதை வடிவத்தில் சித்தரிக்கிறார் கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள். இவர் ஒரு வேளாண்மை பட்டதாரி. பாரத ஸ்டேட் வங்கியில் துணை பொது மேலாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். வங்கிப் பணியில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகும் உழவர்களின் பால் உள்ள ஈடுபாடு இவருக்கு குறையவில்லை. இன்றைய நெல்மணி சொல்மணி பகுதியில் நமது மாநில மரமான பனை மரம் பற்றி இவர் எழுதிய கவிதை இடம்பெறுகிறது. வாருங்கள் பார்ப்போம். மாநில மரத்தை மறந்தோம். மணித்தமிழ் நாட்டின் மாநில மரம் பனை. பணிந்த இமயத்தில் கொடி பறக்கவிட்ட செங்குட்டுவன் அணிந்தது பனம் பூமாலை நினைந்து நினைந்து செயல்படும் வேளை. திங்கும் நுங்கில் பொங்கும் சுவை பொழுது எல்லாம் நெஞ்சு எங்கும் தங்கும். அமிழ்தத்தின் சுவையும் நுங்கின் முன் மங்கும். இளங்காலை தனிப்பனை இதமான பதநீர் சுகம் இனிமையும் நலமும். இருநூறு சதம் என்ன கொடுத்தாலும் தகும். இது தெரியாத சிலரை இயற்கை எள்ளி நகும். பனை மரத்திற்கு இணை மரம் உண்டா? செப்பும் முப்பத்தி நாலு வகை பனை துப்பில்லாமல் தப்பியதா பாதுகாக்க. தப்பிய நம் குறையை ஒப்பி ஒப்பில்லா பனை வளர்ப்போம். ஏற்றை என்றால் ஆண் பனை, பெண்ணை என்றால் பெண் பனை. காதினிக்க பால் பிரித்து பெயரிட்ட தமிழின் தொன்மை மேதினியின் செம்மொழி என்பது உண்மை. ஆண்பனை, பெண்பனை, கூந்தப்பனை, தாளிப்பனை, குமுதிப்பனை, சாற்றுப்பனை, ஈச்சம்பனை, ஈழப்பனை, சீமைப்பனை, ஆதம்பனை, திப்பிலிப்பனை, உடலற்பனை, கிச்சிலிப்பனை, குடைப்பனை, இளம்பனை, கூரைப்பனை, இடுக்குப்பனை, தாதம்பனை, காந்தம்பனை, பாக்குப்பனை, ஈரம்பனை, சீனப்பனை, குண்டுப்பனை, அலாம்பனை, கொண்டைப்பனை, ஏரிலைப்பனை, ஏசறுப்பனை, காட்டுப்பனை, கதலிப்பனை, வலியப்பனை, வாதப்பனை, அலகுப்பனை, நிலப்பனை, சனம்பனை. அத்தனையும் ஆனது கற்பனை. மண் அரிப்பு சுற்றுப்புற சூழல் கேடு விற்பனை. தண்ணீர் ஊற்றாமல் நன்மை தரும் பனை முன்பு ஏதும் செய்யாமல் பண்புடன் உதவும் மேன்மக்கள் இணை.
அவ்வப்பொழுது நீர்வார்த்து அதற்கான பலன் தரும் தென்னை பார்த்து உதவினால் உதவும் இடைநிலை கணக்கில் சேர்த்து எப்போதும் நீர்ப்பாய்ச்சிக் கொள்ளும் அப்போது மட்டுமே வாழை குலை தள்ளும். எப்போதும் உதவி கொள்ளும் தப்பினால் பலன் தள்ளும். இப்பேற்பட்ட வாழை மனிதன் கடைநிலை. உத்தமர்தாம் ஈயுமிடத்து ஓங்குபனை போல்வரே மந்திமர்தாம் தெங்குதனை மாணுவரே முத்தலரும் ஆம்கமுகு போல்வார் அதமரவர்களே தேன் கதலியும் போல்வார் தேர்ந்து. கமுகு பாக்கு, கதலி வாழை, பனை ஓலை பல வேலை. பெண்ணை விரும்பி தன்னையும் விரும்ப பெண்ணை மடல் ஊறுதல் மடல் ஏறுதல். மங்கையர் காதோலை மன்னவர் தூதோலை. மன்னர் ஆட்சி காலத்திலும் மக்களாட்சி மகத்துவம் எண்ணிப்பார்த்து இயற்றிய வாக்குச்சீட்டு குடவோலை. சூழ்ந்த மேகத்தின் வீழ்ந்த மழை தடுக்க குடை ஓலை. மன்னர் முத்திரை பதித்த பட்டோலை. மணம் பேசும் வரையோலை. மந்திரம் பொறித்த எந்திர ஓலை. தாயத்து காத்து கருப்பு பஞ்சாயத்து. ஓலை விசிறி ஏழைக்கும் மின் விசிறி. புழுதி படிந்த ஊர் சாலையில் வழுவி ஓடிய பனங்கோந்தை வண்டியில் நழுவிய சிற்றாடை ஒரு கைப்பிடித்து பொழுதெல்லாம் சுற்றியது எழுபதுகளில் நினைத்தாலும் பொழியும் சுகம் பொங்கி மிகும். கோந்தை நுங்கு எடுக்கப்பட்ட குறும்பை. பத்துப்பாட்டு எட்டுத்தொகை ஓல்காப் புகழ் தொல்காப்பியம். ஒன்றே முக்கால் அடியில் உலகளந்த குறள். பண்பாடும் தமிழன் பண்பாடு விண்ணெட்டும் வரலாறு மண் காட்டும் மனித நேயம் கண்கட்டும் கலைகள் அத்தனையும் தாங்கிய பாட்டோலை படட்டோலை நீட்டோலை இறையோலை அரை ஓலை வரை ஓலை சாசன ஓலை. தாங்கிய ஓலையின் அருமை ஓங்கிய தமிழன் பெருமை. பனையோலைக்கு இணையோ ஈடோ இலை உணர்ந்த தமிழன் வணங்கும் தலை. அடுத்து இடம்பெறுவது இளைய நிலம். இந்த பகுதியில் கட்டடக்கலை வல்லுநரான மணிக்குமார் என்பவர் கட்டிவரும் பாரம்பரிய முறையிலான வீடு பற்றி பார்க்கவிருக்கிறோம். கருங்கல், சுடாத செங்கல், செம்மண் போன்றவற்றைக் கொண்டு நவீன தொழில்நுட்பத்தின் உதவியுடன் வீடுகள் கட்டி கொடுத்து வருகிறார் மணிக்குமார் என்ற இந்த இளைஞர். பாரம்பரியத்தை மீட்க வேண்டும் என்று பலரும் பல்வேறு பணிகளை செய்து வரும் நிலையில் இவரும் தன் பங்குக்கு பணியாற்றி வருகிறார். செங்கல்பட்டு மாவட்டம் புதுப்பாக்கத்தில் இவர் கட்டி வரும் வீட்டினை பார்ப்போம்.
என்னோட பேர் மணி, நான் ஆர்கிடெக்ட். நம்ம நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பாரம்பரிய முறையில் வந்து கட்டுப்பட்டு இருக்க வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா சைட் வந்து புதுப்பக்கத்தில் இருக்குது, கேளம்பாக்கம் வரும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு பாரம்பரிய முறையில் வந்து பழங்காலத்தில் எப்படி கட்டினாங்களோ அது மாதிரி வந்து நம்ம திருப்பி எடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சிமெண்ட்டுன்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மேனுஃபேக்சர் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அதிகமான வந்து மெட்டீரியல் நம்ம ரிசோர்ஸை யூஸ் பண்ணி நம்ம வந்து சின்னதான ஒரு ப்ராடக்ட்டை மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஆனால் இது பழங்காலத்து முறையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரிசோர்ஸை வந்து எவ்வளோ கம்மி பண்ணி மேக்ஸிமம் எவ்வளோ வந்து நம்ம எடுக்க முடியும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இப்போ அது மாதிரி தான் நம்ம திருப்பி வந்து கொண்டு வர பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முப்பது நாற்பது இல்லை ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து பண்ணப்பட்ட இதை வந்து நம்ம மறுபடியும் வந்து கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து நம்ம ரிவைவ் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். திருப்பி கொண்டு வரதுக்காக நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட், அதாவது கீழே வந்து கடக்கால் நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா பழைய முறையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கீழே வந்து கருங்கல்லை வந்து உடச்சி நம்மளுக்கு போட்டிருப்பாங்க. அதே தான் நம்மளும் வந்து இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன ரூமோட சைஸ் வருதோ அந்த ரூமுக்கு பார்த்திங்கன்னா சுவருக்கு கீழே வந்து நேராக வந்து நம்மளுக்கு கருங்க கருங்கல் வந்துடும். நம்மளுக்கு அந்த கருங்கல்லே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்படி தேவைன்ற ஏற்ப வந்து அதை உடச்சிக்கணும். நம்மளுக்கு பெரிய ஸ்பேஸாக கிடைக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலவை வந்து ரொம்ப கம்மியான இதுதான் கலக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சுண்ணாம்புன்ற போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்போட ரேஷியோவும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்மளுக்கு அதிகமான பயன்பாட்டை வந்து நம்ம குறைக்க முடியும். இது மாதிரி கருங்கல்லாம் ஃபவுண்டேஷன் நம்ம போடுற போது இது வந்து நம்ம நார்மல் ஒரு பில்டிங் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஃபுல்லாகவே காலம் அந்த பில்லர் அது மாதிரி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்டீலில் தேவைப்படும். அதுக்கப்புறம் சிமெண்ட்டு எம்சாண்ட் அது மாதிரி வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணுற ரேஷியோஸ், அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுற மெட்டீரியல் சோர்ஸ் வந்து அதிகமாகும். ஆனால் இது வந்து இப்போ நம்ம ரா இதில் வந்து கருங்கல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு சப்போஸ் இந்த பில்டிங் வந்து நம்ம ஃபியூச்சரில் உடைக்கிறோம் அப்படின்னு வரும்போது திருப்பி இதை எடுத்து இதை பயன்பாட்டை வந்து திருப்பி இன்னொரு பில்டிங்க்கு நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே அழியாத ஒரு ரிசோர்ஸ் மாதிரி. அதாவது இன்றைக்கி இல்லை திருப்பி நாளைக்கு திருப்பி அதை எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இது நம்ம சிமெண்ட் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், இது வந்து நம்ம காலம் பில்லர் அது மாதிரி வரும்போது ஒன்ஸ் அது உடஞ்சிச்சுன்னா அது உடஞ்சது தான், மறுபடியும் எடுத்து அதை ரீயூஸ்ன்றது ஒரு ஆப்ஷன் கிடையாது. ஆனால் இது அப்படி கிடையாது. நூறு வருஷம் ஆனாலும் சரி, இரநூறு வருஷம் ஆனாலும் சரி, நம்ம எத்தனை வாட்டி வேணாலும் திருப்பி திரும்பி எடுத்து பயன்படுத்தி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் நம்மளுக்கு ஃபவுண்டேஷனாக இங்கே யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சின்ன லேயர் ஆஃப் வந்துட்டு நம்மளுக்கு பிரிக்லேயே அடுக்கியிருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த லேயர் வந்து செவர் வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். செவர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மூணு வகையான செவர் வந்து இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அழுத்தப்பட்ட மண்ணுன்னு சொல்லுவாங்க, சரிங்க, ரேம்டு எர்த்து. இன்னொன்று வந்து ஹைட்ராலிக் மிஷினில் அதே மாதிரி அழுத்த அழு அழுத்தப்பட்ட மண் நம்ம செங்கலாக செஞ்சுருவோம், அதை எடுத்து நம்ம செவருக்கு பயன்படுத்துவோம். ரெண்டாவது வகை. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கருங்கல்லே வந்து நம்ம பாக்ஸ் மாதிரி உடச்சி ஷேப் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து செவராக எழுப்போம். இது மூணு வகையான செவர் இருக்குது. நம்ம ஒரு ஒரு செவராக நம்ம பார்க்கலாம்.
நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுத்துக்கான செங்கலுக்கான வித்தியாசம் என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். பச்சை செங்கலுக்கும் சுட்ட செங்கலுக்கும். பச்சை செங்கல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைஸ் பெருசாக இருக்கனால ஒரு பிளாக் இருக்க இடத்துல வந்து ஒரு பிளாக் வைக்க வேண்டிய இடத்துல அங்கே ரெண்டு பிளாக் மாதிரி இருக்குது. ஸோ வந்து நம்ம வேலை ஆட்கள் வந்து கம்மியாகும் ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து அதிகமாக நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்பீடாகவும் அது வேகமாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டு. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா பச்சை செங்கல் தான் பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடோட கூலிங் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஜாஸ்தி இருக்கும். இதே சுட்ட செங்கலோட பச்சை செங்கல் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டிகிரி வந்து டெம்பரேச்சர் வந்து வீட்டுக்குள்ளே வந்து கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ப ரிசோர்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து இப்போ நம்ம எரி எரிவாயுக்கு யூஸ் பண்ணுறது நம்ம பொல்யூஷன் வந்து அதிகமாக நம்ம அஃபெக்ட் ஆகுது நம்ம இப்போ என்விரான்மெண்டல் இது பார்க்கும்போது. இதே வந்து நம்ம பச்சை செங்கல் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம திருப்பி இது எரிய வைக்க வேண்டிய வேலை இல்லை. எடுத்தோம் நம்ம ஹைட்ராலிக் மிஷின்லேருந்து எடுத்து வெளியே வைக்கிறோம்னா நம்ம வந்து அது க்யூரிங்கான மட்டும் தான் நம்ம விட போகிறோம், தண்ணி மட்டும் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஒன் தண்ணி தண்ணி பயன்படுத்தின அப்புறம் இது செட் ஆகிடுச்சுன்னா இதை எடுத்து நம்ம வந்து பில்டிங்க்கு டேரெக்டாக பயன்படுத்திக்கலாம். இப்போ பச்சை செங்கலுக்கும் சுட்ட செங்கலுக்கும் பார்க்கும்போது இது வந்து கரையும் தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து நியாயமாக பயப்படுறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. நம்மளுக்கு வந்து பச்சை செங்கல் வந்து ஒன்று பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னும் போது அது வந்து இறுக ஆரம்பிச்சோம். இறுக ஆரம்பிக்கிறதுனா நம்மளுக்கு வந்து அது வந்து ஒரு பச்சை செங்கல்ன்றது ஒரு கல் மாதிரி மாறிடும். இப்போ நம்ம இதுவே வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷம் அப்புறம் இந்த பில்டிங் உடைக்கிறோம்னா இது வந்து செங்கல்லோ இல்லை மண் பச்சை மண் மாதிரி நம்மளுக்கு கரைக்காது. இது வந்து ஒரு கருங்கல் மாதிரி ஆகிடும் நம்மளுக்கு. ஏன்னா காலங்கள் போக போக வந்து பார்த்திங்கன்னா மண் இறுக இறுக மண் வந்து அழுத்தம் அதிகமாக அதிகமாக இது வந்து நம்ம கருங்கல் மாதிரி ஆகிடும் நம்மளுக்கு. அதனால வந்து இது நார்மலாக வந்து நம்ம செங்கலோட இதோட ஸ்ட்ரென்த் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். செங்கல் நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இதோட வெயிட், அதாவது வந்து இதோட கம்ப்ரஷன் ஸ்ட்ரென்த்னு சொல்லுவாங்க, அது வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் தான் கிடைக்கும் நம்மளுக்கு. த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஆவரேஜான ஒன்று. இதே வந்து நம்ம பச்சை செங்கல் அப்படின்னு அந்த பச்சை கல் இது மாதிரி நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இல்லை மூணு மடங்கு வந்து நம்மளுக்கு கூடவே கிடைக்குது. அதனால வந்து நமக்கு ஸ்ட்ரென்த்து அது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இது மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜென்ரலாக காலம் சொல்லி நம்ம பயன்படுத்துவோம். அதாவது பில்லர்னு வைப்போம், பில்லருக்கு மேலே தான் நம்ம ஸ்லாப்பு, ரூஃப் ஸ்லாப் அது மாதிரி பயன்படுத்துவோம். ஆனால் இது மாதிரி நம்ம செங்கல் பச்சை செங்கல் யூஸ் பண்ணும்போது நம்ம அந்த பில்லர் அது எல்லாத்தையும் நம்ம அவாய்ட் பண்ண முடியுது. ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா இதுவே நம்ம அந்த லோடு எடுக்கிறனால நம்மளோட பில்டிங்கில் எங்கேயுமே காலம்ன்றது ஒன்று பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. அதே மாதிரி வந்து இந்த மழை காலத்துலன்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இது கரையும் அப்படின்னு சொல்கிறது வந்து அது வந்து நம்மளை வந்துட்டு போகும்போது அது பயன்பாட்டை வந்து கரெக்டான பண்ணணும். அதாவது நம்ம பில்டிங் வந்து சுற்றி கொடுக்கும்போது ஓவர் ஹேங்னு சொல்லுவாங்க, அதாவது சன்ஷேட் இந்த ஓவர் ஹேங் இது மாதிரி நம்ம சொல்லுவாங்க. இது வந்து சுற்றி உங்களுக்கு பில்டிங் சுற்றி நம்ம கவர் பண்ணும்போது மழை சாரல் வந்து வரது வந்து நம்ம குறைக்க முடியுது. ஒன்று குறைக்க முடிஞ்சாலே நம்மளுக்கு வந்து அந்த கரையிற தன்மை அதுக்கப்புறம் எதுவுமே நம்ம வந்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அதே மாதிரி தான் நம்ம பில்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து ஒரு ஓவர் ஹேங் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு வந்து அது எப்படி வேணால் இருக்கலாம், நம்மளுக்கு சன்ஷேடாகவும் இருக்கலாம், இல்லை வந்து நம்ம நாட்டு ஓடுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரியும் நம்ம பயன்படுத்தியிருக்கலாம். பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா சாரல் வந்து நம்ம பில்டிங் மேலே அடிக்கிறது குறையும். அடிக்கும் போது நம்ம சாரல் இல்லை மழை இது மாதிரியான இல்லாமல் இருந்தாலே நம்ம பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருஷன்றது நிச்சயமாக வந்துருங்க.
இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம மழைநீர் சேகரிப்பு திட்டத்துக்காக நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம குடிநீராகவும் பயன்படுத்த போகிறோம். எப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மழை பெய்கிற தண்ணியை வந்து டெ மொட்டை மாடியில் வந்து எல்லாமே ஒன்று சேர்க்குறோம். சேர்த்து நம்ம வந்து கீழே வந்து ஃபில்ட்ரேஷன் எடுத்துகிட்டு வரோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கருங்கல் போட்டிருப்போம், ஜெல்லி போட்டிருப்போம், அது போய் எம்சாண்ட் போட்டிருப்போம், அப்புறம் கீழே வந்து சார்கோல்னு சொல்லுவாங்க, கறி போட்டிருப்போம். இது எல்லாமே சேர்ந்து நம்ம ஃபில்டர் ஆகிட்டு கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தண்ணியாக நமக்கு கிடைக்கும், குடிநீராக கிடைக்கும். அதை வந்து நம்ம இந்த டேங்க்கில் வந்து சேவ் பண்ண போகிறோம். நம்ம இதை வந்து டேங்க்குள்ளே வச்சுட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா டேங்க்லேருந்து ஒரு மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் இது குடிநீராக வந்து இதே பயன்படுத்திக்கலாம். இதுலேருந்து நம்ம தண்ணி அதிகமாக வரதை வந்துட்டு ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் சொல்லிட்டு தனியாக வந்து நம்ம பிட்டு மாதிரி போட்டிருக்கோம். அதுக்குள்ளே வந்து நம்ம தண்ணியை வந்து சேவ் பண்ணிப்போம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தடி தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து சேமிப்பாகுது. நம்ம எத்தனை வாட்டி நம்ம போர் போட்டோ இல்லை வந்து நம்ம கிணறு போட்டு நம்ம தண்ணி எடுக்கும் போது இது மாதிரி தண்ணி நம்ம கீழே விட்டால் தான் நம்ம திருப்பியும் வந்து நம்ம தண்ணி வந்து ஊற்றா வந்து மேலே கிடைக்க வருங்க. அதனால் வந்து நம்ம மழைநீர் சேகரிப்பு திட்டத்தையும் வந்து நம்ம பண்ணுற எல்லா பில்டிங்கிலும் வந்து நம்ம சேர்க்க பார்க்குறோங்க. நம்மளுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பச்சை செங்கல் பற்றி நம்ம பார்த்தோம். இதுவுமே அதே வகையில் தான் செய்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹைட்ராலிக் மிஷினில் ப்ரெஸ் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி நம்ம எடுக்கிறோம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்லேயே செய்கிறோம். இது வந்து எப்படி நம்ம செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடில் வந்து பிளேவுட் வந்து ஷட்டர் மாதிரி நம்ம வச்சிருவோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டு இந்த சைடில் ஒரு அடைப்புக்கும் நம்ம ஷட்டர் மாதிரி வச்சிருவோம். அதனால நாலு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடைப்பு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து செம்மண் எடுத்துப்போம். கூட வந்து சுண்ணாம்பு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு ஒரு எட்டுலேருந்து பத்து பர்சன்டேஜ்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஒரு பத்து பாண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து செம்மண் எடுக்கிறோம்னா ஒரு பாண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுண்ணாம்பு கலந்து போங்க, சரிங்களா? அது கலந்துட்டு நம்ம எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஒரு நாள் அந்த இது வந்து நம்ம வந்து அப்படி காய விடுவோம். காய விட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ஷட்டரை வந்து ரெண்டு ஃபுல்லாக முறுக்குனதுனால அதுக்கப்புறம் உள்ளே வந்து போட்டுட்டு திம்ஸில் நம்ம அடிப்போம், சரிங்களா? இங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இது வந்து எவ்வளோ பெருசாக நம்ம மண் போடும் போது இருக்கும். இது வந்து கம்ப்ரஸ் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி இது பாதி ஆக்கிடுவோம். இதுதான் ரெண்டு இருக்கிறது வந்து ஒரு மடங்கு ஆகிறனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரென்த் ஆஃப் the material, அந்த மெட்டீரியலோட ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜாஸ்தியாக கிடைக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நியூட்டன் வரைக்கும் இதோட ஸ்ட்ரென்த், கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் நம்மளுக்கு கிடைக்குது, சரிங்களா? இது வந்து நார்மல் செங்கலோ இல்லை வந்து நம்ம எம் ஃபிஃப்டீன் கிரேடு சொல்லி சிமெண்ட் சொல்லுவாங்க, அந்த அளவுக்கான ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இதுலேயே வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியுதுங்க, சரிங்களா? அதனால வந்து நம்மளுக்கு இதனால தான் சிமெண்ட்டை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம தவிர்க்கவும் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதோட பில்டிங் இதோட லோடே வந்து அதிகமாக எடுக்கும் அப்படின்றனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அடிஷ்னலாக ஏதாவது சப்போர்ட் கொடுக்கணும், ஏதாவது பில்லர் கொடுக்கணும் அப்படின்றத வந்து நம்ம தவிர்க்க பார்க்கலாம். இது நீங்கள் ஒன்று ஒன்றா லேயராக பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு லேயராக இருக்கும், இது ஒரு லேயராக இருக்கும், இது ஒரு லேயராக இருக்கும். இது ஒரு ஒரு லேயரும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸ் ஆகி கம்ப்ரஸ் ஆகி இறுகி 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 நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிற ஒரு லேயர் தாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு ஒன்ஸ் இது பண்ணி முடிச்ச அப்புறம் இந்த செவரு முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன லேயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு பூசு வேலை மாதிரி நம்ம பண்ணிடுவோங்க, சரிங்களா? அந்த பூசு வேலை நம்ம முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம செவுரு வந்து உள்ளே இருக்கும், வெளியே பூசு வேலை இருக்கும். அதனால வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்மளுக்கு இந்த செவுரு வந்து டேமேஜ் ஆகிறதுக்கோ இல்லை வந்து இது பின்னாடி வந்து வீணாகுது அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கும் எதுவுமே இருக்காது. இதோட லைஃப் ஸ்பேன், அதாவது இதோட ஆயுள் காலம் பார்க்கும்போது நூறுலேருந்து நூற்றி ஐம்பது வருஷம்ன்றது மினிமமாக நம்ம இது வரைக்கும் நம்ம கணக்கு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதனால அதுக்கப்புறம் மேலே தான் இருக்குமே தவிர்த்து அதோட கம்மி வராது அப்படின்றது. நம்மளோட பாரம்பரியமாக வந்து நம்ம கட்டப்பட்ட வீடுங்கள்லாம் பார்க்கும்போது கிராமப்புறத்துங்களா இருக்கட்டும், இல்லை வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் த்ரூ அவுட் எங்கே இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு முறையும் வந்து பயன்படுத்தி தான் நம்ம இது கட்டியிருக்காங்க. சரிங்களா? இது மேலே நம்ம பூசு வேலை நம்ம வந்து சுண்ணாம்புல பண்ணுறதுனால இதுக்கு மேலே வந்து நீங்கள் பெயிண்ட் அடிக்கணுமோ இல்லை வந்து வருஷம் வருஷம் இல்லை அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஒரு மெயின்டெனன்ஸ்க்கு திருப்பி வந்து எதாவது கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அவசியமே இருக்காது. சுண்ணாம்பு ஒன்று பண்ணிங்கன்னா மினிமமே வந்து அதோட வய வயசு வந்து பார்த்திங்கன்னா நூறு வருஷன்றது குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து நம்ம செட்டிநாடு வீடுங்கன்னு சொல்லி பழைய காரைக்குடி வீடு அதெல்லாம் பார்க்குறது எல்லாமே வந்து சுண்ணாம்பு பூசு வேலை பண்ணப்பட்டது தான். இதுக்கப்புறம் நம்ம பண்ணுறது சுண்ணாம்பு பூசு வேலை அப்படின்றனால இந்த பில்டிங்கோட ஆயுள் காலமும் வந்து நம்ம மினிமமே வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது வருஷம் இருக்கும். நம்ம வந்து லேயர் அப்படின்னு பேசுனது இதுதாங்க. இந்த சின்ன லேயர் பற்றி தான் நம்ம பேசணும். இது வந்து பார்த்தீங்கன்னா போடும் போது இந்த அளவுக்கு இருக்குங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திம்ஸில் அடிக்க அடித்து நம்ம வந்து இதை கம்மி பண்ண பார்ப்போங்க. கம்மி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த லேயர் இருக்கிறது வந்து இந்த அளவுக்கு மாறுதுங்க. அதாவது ஒன்று மூணுக்கு ஒரு பங்கு இல்லை மூணுக்கு ரெண்டு பங்கு அப்படின்ற மாதிரி அளவுக்கு நம்ம குறையிறதுனால நம்மளுக்கு ஒரு இது வெயிட், அது ஒரு கம்ப்ரஷன் ஸ்ட்ரென்த்தும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜாஸ்தி ஆகுதுங்க. சரிங்களா? இந்த அளவு இருக்கிறது இந்த அளவுக்கு மாறுதுங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு வகையான சுவர் பார்த்தோம். இப்போ நம்ம மூணாவது வகையான சுவர் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல் சுவர். இது வந்து நம்மளுக்கு வந்து ராஜா காலத்துலேருந்து நம்ம கட்டப்படுற சுவருங்க இது. இப்போ வந்து இது கடைக்கால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருங்கல்ல கட்டணும். சரிங்களா? அந்த கருங்கல்ல மீந்த கல் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதே ஒரு சுவராக நாங்கள் அமைச்சிட்டோங்க. இதுக்கு வந்து என்ன ஷேப் நம்ம வந்து சுவருக்கு ஏற்ற மாதிரி அந்த க கல்லை வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிட்டோங்க. உடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பாக்ஸ் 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 மாதிரி ஆக்கிட்டு இதை வந்து நம்ம நார்மல் செங்கல்ல கட்டுற மாதிரி கட்டுறோங்க. சரிங்களா? இதில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூட வந்து மணல் அப்புறம் எம்சாண்ட் நம்ம கலந்துருக்கோம். அப்புறம் சுண்ணாம்பு வச்சு தாங்க நம்ம இதை கட்டியிருக்கு. சரிங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா இதே நம்ம செவுரு வந்து ஒரு டெக்கரேஷன் இதுவாகவும் ஆயிடுச்சு. மீந்த கல்லை வந்து எப்படி நம்ம டெக்கரேஷன் எலமெண்ட்டாகவும் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி கம்மியான காசில் வந்து நம்மளுக்கு முடிக்கிறதும் பார்க்கலாம் அப்படின்றது நம்மளுக்கு இது பார்க்க முடியுங்க. சரிங்களா? இந்த செவரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆயுள் காலம்ன்றது சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா வந்து இந்த க கருங்கல்லுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு லைஃப்ன்றது இல்லவே இல்லை. லைக் வந்து அது பாட்டுன்னு நம்மளுக்கு எவ்வளோ காலங்கள் எவ்வளோ வருஷங்கள் ஆனாலும் அது இப்படியே தான் நம்ம இருக்க போகுதுங்க. இது வந்து நீங்கள் திருப்பி இடிச்சிட்டு நீங்கள் திரும்ப கட்ட போகிறீங்கனாலுமே நம்ம இதை எடுக்கிறோம்னா திருப்பி நம்ம இன்னொரு இடத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு ஆயுள் காலம், இதுக்குன்னு ஒரு லைஃப் ஸ்பேன் அப்படின்றது எதுவுமே கிடையாதுங்க. இப்போ வந்து நம்ம வந்து சுவரை என்னென்ன வகையாக இது பண்ணியிருக்கோம்னு பார்த்தோம். அடுத்து வந்து நம்மளுக்கு வந்து ரூஃப்க்கு வருங்க. சரிங்களா? இப்போ ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா இது பேர் ஃபில்லர் ரூஃப் ஸ்லாப்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நார்மலாக வந்து நம்ம கான்க்ரீட் போடுறது தான். போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த பானை, இந்த மடகு இது மாதிரியான விஷயங்கள் வைக்கிறோம். இது எதுக்காக நம்ம வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூணு யூஸ் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட போகிற கான்க்ரீட்டை வந்து கொஞ்சம் கம்மி பண்ண போகிறோம். சரிங்களா? நம்ம கான்க்ரீட்டை வந்து சிமெண்ட்டை வந்து எவ்வளோ கம்மி பண்ணுறோன்றது அவ்வளோ நல்லது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அதனால் வந்து இந்த சிமெண்ட்டை கம்மி பண்ணுறதுக்காக நம்ம அந்த எந்தெந்த இடத்துல சிமெண்ட் தேவையில்லையோ, கான்க்ரீட் தேவையில்லையோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மடகு மாதிரி வச்சிருக்கோங்க. இதுதான் அந்த பானை வகை. இங்கே கீழே பார்க்க போனீங்கன்னா அது ஒரு ஒரு பானையாக வந்து நம்ம வச்சிருப்போங்க. அது வந்து கரெக்டான ஒரு சைஸுக்கும் அதுக்கான ஸ்பேஸ் வந்து விட்டு விட்டு வச்சிருக்கணுங்க. சரிங்களா? இதனால நம்ம கான்கிரீட்டை ஒன்று சேவ் பண்ணுறோம். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது கீழே வந்து நம்ம லோடு வந்து பில்டிங்கோட டோட்டல் லோடை வந்து கம்மி பண்ண பார்க்குறோங்க. சரிங்களா? இது எதுவுமே வந்து நம்ம பில்லர் இல்லாதனால வெறும் நம்ம மண் சுவர்லேயும் நம்ம எழுப்புறனால அதிகமான லோடு வந்து சுவருக்கு கொடுக்கறத வந்து தவிர்க்க பார்க்குறோம். அதுக்காக நம்ம வந்து எங்கெல்லாம் கான்கிரீட் இருக்கோ அதை வந்து கம்மி பண்ணுறோம். இதுக்கப்புறம் மூணாவது விஷயம் வந்து பார்க்கும்போது நம்ம வந்து பானை ஜென்ரலாகவே வந்து பானையோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து கூலிங்காக வச்சுக்கோங்க. அதனால வந்து நம்ம டெம்பரேச்சர் வந்து டோட்டலாக ரெடியூஸ் பண்ணுறதுக்கு பில்டிங்கோட டெம்பரேச்சர் ரெடியூஸ் பண்ண நம்ம இந்த பானைலாம் எங்கெல்லாம் நம்ம கொடுக்குறோமோ கொடுக்குற இடத்துலலாம் வந்து பானை வந்து உள்ளே இருக்க சூட்டை வந்து இழுத்துக்க ஆரம்பிக்கோங்க. இழுக்கிற ஆரம்பிக்க நம்ம உள்ளே இருக்க டெம்பரேச்சர் வந்து அது கம்மி பண்ண பார்க்கும். ஒரு மூணுலேருந்து நாலு டிகிரி நம்ம ஆல்ரெடி வெளியே பேசணும். அதே மாதிரி வந்து நம்ம ரூஃப் மேலேருந்து வெயில் உள்ளே இறங்குறதையும் வந்து இதை தவிர்க்க பார்க்கும். இது மாதிரி கேப் இருக்கனால. இதே வந்து நம்ம ரூஃபிங்கோட ஹைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து அடிக்கு மேலே ஹைட்டு கொடுத்துருப்போங்க. அதனால வந்து உள்ள உங்களுக்கு கிளியர் ஸ்பேஸ் அதிகமாக இருக்கனால உங்கள் உள்ளே இருக்க வே சூடான காற்று இது எல்லாமே வந்து உங்களுக்கு வெளியே போயிடுங்க. அதனால் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ வந்து நம்ம குளிர்ச்சி தன்மை தர முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தர பார்க்குறோங்க. இது வந்து இந்த எல்லாமே ஒரு ஒரு ரூமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமான மடகு இதை வச்சிருக்கோங்க. இது எப்போ நம்ம கீழே சீலிங்கை பிரிக்கிறோமோ பிரிக்கும் போது நம்ம உள்ளேருந்து ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு டெக்கரேஷனாக ஒரு எலமெண்ட் மாதிரி ஆகிடுங்க நம்மளுக்கு பில்டிங்க்கு. தனியாக இதுக்கு நம்ம பிளாஸ்டிங்கோ இல்லை வந்து பூசு வேலையோ நம்ம பண்ண வேண்டிய இது இருக்காதுங்க. இப்போ நம்ம இது மாதிரி வந்து நம்ம பயன்படுத்தும் போது கான்க்ரீட்டாக இருக்கட்டும், ஃபில்லர் ரூப் ஸ்லாப்பாக இருக்கட்டும், இந்த செங்கல் இந்த இதெல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு குளிர்ச்சி விதம் அப்படின்றது வந்து ஓவராலாக வந்து நம்மளுக்கு வந்து நல்லாவே கிடைக்குங்க. இப்போ நார்மலாக வந்து வெளியே டெம்பரேச்சர் வந்து டுவெண்ட்டி எயிட் டிகிரி இருபத்தெட்டு டிகிரி நம்ம இருக்கும்போது உள் டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி அப்படின்னு தான் சொல்லி நார்மல் வீடு இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ண பார்க்குறோம்னா ஏசியோ இல்லை அது மாதிரி வந்து நம்ம பயன்படுத்த அதிகமாக பார்க்குறோம். ஆனால் இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது மாதிரி யூஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி மெத்தட்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது வந்து டெம்பரேச்சர் வந்து வெளியுக்கும் உள்ளிக்கும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டிகிரியான வித்தியாசங்கள் வருதுங்க. சரிங்களா? அந்த ஆறு டிகிரி வித்தியாசம்னும் போது நீங்கள் ஏசின்றது பயன்பாட்டை நீங்கள் குறைக்கலாம். இருபத்தி மூணு டிகிரின்றது ஒரு நார்மலான ஒரு மனுஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூலிங்காகவே நம்மளுக்கு இருக்கும். அது மாதிரியும் நம்ம பார்க்கலாம். ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயுள் காலமும் வந்து ரொம்ப கூடவே வருதுங்க. அப்புறம் மெயின்டெனன்ஸ்ன்றது உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம பில்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறது, அதுக்கு மேலே திருப்பியும் வேறு என்ன ஒர்க் பண்ணுறது, அது மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. நம்மளுக்கு வந்து சுண்ணாம்பு பூசு வேலையோட நம்ம முடிக்க போகிறோம். அதனால வந்து அதோட டேமேஜோ இல்லை எதுவுமே நம்மளுக்கு பின்னாடி வந்து நம்மளுக்கு எதுவுமே வைக்காதுங்க. அப்படி இருக்கும்போது நம்ம மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக அந்த பில்டிங்கை நம்ம ரன் பண்ண முடியும். நம்ம இயற்கை விவசாயம் அப்புறம் இயற்கை ஆடை அது மாதிரி நம்ம பார்க்குறோம். இது கடைசியில் நம்ம வந்து இயற்கை கட்டுமானம் அதை பற்றியும் வந்து நம்ம பார்க்கணுங்க. இதுதான் ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது விஷயங்களாக இருக்குது. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்த செம்மண், அதுக்கப்புறம் பச்சைக்கல் இது மாதிரி தான் நம்ம பயன்படுத்தி தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோங்க. சரிங்களா? இது பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இயற்கைக்கும் வந்து பாதிப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு நோய் நொடி அது மாதிரி இல்லாமல் வாழ்கிறதுக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்குங்க. எப்படி வந்து நம்ம வந்து சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயற்கையாக சாப்பிட்டா ஆயுள் காலம் அதிகம் இருக்கும் அப்படின்னு நம்ம பேசுகிறோமோ அதே மாதிரி தாங்க நம்ம இயற்கையாக வந்து நம்ம வீடுகள் கட்டுமானம் இருக்கும் போதும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட பாதிப்புகளும் நம்மளோட நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் தகுந்ததாக இருக்குங்க. இப்போ நம்ம செம்மண் வந்து பார்த்துருக்கோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க அதிகமாக இந்த பில்டிங்கில் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு மெட்டீரியலாக இருக்குங்க இது. சரிங்களா? இது வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காசு விதத்தில் வந்து பார்க்கும்போது கட்டுறதுக்கு ரெண்டுத்துக்கும் ஒரே செலவு ஆனாலுமே நம்ம மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பயன்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நார்மல் அந்த செலவுக்கு அந்த நார்மல் பில்டிங் ஆகிற செலவோட இது வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கம்மியாக தாங்க ஆக போகுது நம்மளுக்கு. அதனால் வந்து நீங்கள் வந்து அதிகமாக இது மாதிரி போகிறதுனால நம்மளுக்கு உடம்பும் நல்லாயிருக்கும், நம்மளோட நம்மளோட ஆயுள் காலமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்குங்க. அதனால் எல்லோரும் வந்து இது மாதிரி போகிறதுக்கு வந்து நாங்கள் வந்து இதுக்கு உதவி செய்கிறோங்க. இப்போ ஸ்கொயர் ஃபீட் ரேட் அப்படின்னு பார்க்கும்போது சென்னையில் வந்து நம்ம இதை கட்டிட்டு இருக்கோம். அதான் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா சதுரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டாயிரம் அது மாதிரி போயிட்டு இருக்குது. அதுக்கான காசும் இதுக்கான காசும் ரெண்டுமே ஒன்று தான் வருதுங்க. ஆனால் வந்து நீங்கள் பயன்பாடை ப பயன்பாட்டை வந்து பார்க்கும்போது தான் நீங்கள் ஃப்யூச்சரில் பார்க்கும்போது நம்ம ஏசி அந்த கரண்ட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கட் ஆகுதுங்க. அது இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேமிப்பாகுங்க. அப்படி வந்து பார்க்கும்போது உங்களுக்கு காசுன்றது வந்து கம்மி தான் ஆகும் நம்மளுக்கு பார்க்கும்போது. அப்புறம் வந்து கிராஸ் வென்டிலேஷன் சொல்லுவாங்க. இங்கே உள்ளார காற்று திரும்ப வெளியே போகிறதுக்கான இடம் நம்மளுக்கு கொடுத்து கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம பில்டிங் வந்து டெம்பரேச்சர் வைஸ்லையும் சரி நம்மளுக்கு வந்து பில்டிங் வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் நம்மளுக்கு வந்து பின்னாடி வந்து ரொம்ப பயன்பாட்டுக்கு இருக்குங்க.